வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எல்லா மக்களும் என்னும் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை அறிவு வழி துணிவு சந்தானம் வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லூர் நுகைச்சி ஆகிய பெயர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் சிவாய் நம நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் மனமொழி மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நமஸ்ரீபாய் இன்று பிறந்த நாள் காணும் கோட்டூர் ராகவன் இலக்கியவியல் சுகீதாவின் தோழன் சூர்யா ரேணுகா தேவி ஆர்த்தி வணிகவியல் தனுஷ் ஆகியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உடல்நலம் மனநலம் குண்டியவர்கள் அவர்கள் நலம் பெற துணி நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் பகையுணருடையோரும் நலங்களை பெற்று நட்புடைந்துகள வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரருவி உள்ளுணர்வாய் பெருதல் வேண்டும் உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும் உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு காத்து வாழ வேண்டும் உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு பற்றாத நன்னிதி வெற்றிய வேண்டும் எரிச்சிற்றம்பரும்